Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம எல்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு quote கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக ரெகுலராக வந்து quote கொடுப்பாங்க. பட் லாஸ்ட் ஒரு 15 டேஸாகவே வந்து அவங்க quote இல்லை. Because அவங்களுடைய ஃபீல், அதாவது டெய்லி ஹேபிட்டில் வரக்கூடிய ஒரு ஹாப்பினஸ் அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்க அப்படியே அதை டேக் ஓவர் பண்ணிட்டு போயிடுவாங்க. மேபி ஒரு சம் மைண்ட், ஒரு அப்செட் மைண்டில் அந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா சம் quote வந்து வெளிப்படுத்துவாங்க. ஸோ அது ஒரு அனுபவமாகவே அவங்க எடுத்துப்பாங்க. இதை மற்றவங்களுக்கும் வெளிப்படுத்துவாங்க. ஓகேங்களா? இப்போ அவங்க எந்த மாதிரி இன்டென்ஷனில் இருக்கிறாங்கன்றதை பார்த்துடலாம் இந்த கோட்டை வச்சு. சரிங்களா? When you always move with pure intention, ஓகேங்களா? அதாவது தூய்மையான ஒரு நோக்கத்தோடு நீங்கள் எப்போல்லாம் மூவ் ஆகுறீங்களோ, God will make sure you are will take care of up. அதாவது கடவுள் உங்களை வந்து வழிநடத்த உறுதியாயிடுறாரு அப்படின்றது தான் அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்மளுடைய லட்சுமியோட இன்டென்ஷன் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது எல்லாம் because அவங்களுடைய இன்டென்ஷன் பியூர், அந்த நோக்கம் தெளிவான ஒரு நோக்கமாக இருக்கிறனால தான் அவங்களால டே பை டே வந்து க்ரோத்திங்கில் போயிட்டுருக்க முடியுது. அதே மாதிரி அன்றாட வாழ்க்கையில் எல்லோருமே வந்து ஒரு இன்டென்ஷன் வச்சுருப்பீங்க. அது உங்களுடைய பியூராகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அது இன்னும் உங்களை நோக்கி மேல் நோக்க போகும். அந்த நோக்கி போகிறதுக்கு காடு கண்டிப்பாக உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் அப்படின்னு சொல்லி உறுதி செஞ்சிருவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பாசிட்டிவாக நம்ம எடுத்துகிட்டு go through move on that. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Metro Story subscribe பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். Thank you.